நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்துல நீங்களும் ஆகலாம் super star. Download the SKTM Jewel app today.
தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், அனைத்து நோய்களுக்குமான குணம்.
மேஷராசிக்காரர்களுக்கு நடந்ததும் நடக்கப் போவதும் அப்படின்னு ரெண்டு ஜேர்னல். இந்த மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த ராசியில மட்டும்தான் சூரியன் உச்சமடைகிறார், சனி பகவான் நீச்சமடைகிறார். அதே மாதிரி இவர்களுடைய வாழ்க்கையில 40 வயதுக்கு அப்புறம் தான் இவங்க ஒரு ஸ்விங்கே எடுப்பாங்க. இவர்கள் எதிர்பார்த்ததை விட சூப்பரா வாழ்வாங்க. 40 வயசுக்கு அப்புறம் ரொம்ப சூப்பரா வாழ்வாங்க. அதே மாதிரி இவர்களுக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் காலை வேலையில தான் தொடங்கும், மார்னிங் டைம்ல தான் தொடங்கும். இந்த ராசிக்காரங்களோட ஸ்பெஷல். ஆக இவர்களுடைய வாழ்க்கையில 36 வயது வரைக்கும் இவர்களுக்கு பெரும்பாலும் வந்து வேலை கிடைக்கிறது கஷ்டம். 36 வயது வரைக்கும் ஒரு தெளிவான வேலைங்கிறது கிடைக்காது. படிச்சது ஒரு வேலை, அதனால தான் ஃபர்ஸ்டே சொன்னேன், பார்க்கறது ஒரு வேலையா இருக்கும். அதே மாதிரி இவர்களுக்கு 10, 11 கூடியவன் சனி. உடலை வருத்துகின்ற எந்த பணி செய்தாலும் இவர்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. உடலை வருத்தாம செய்யற வேலைகள் தான் இவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஸோ இதை மட்டும் ஃபாலோ பண்ணாங்கனாலே மேஷராசிக்காரர்கள் வாழ்க்கையில சூப்பரா இருப்பாங்க. ஃபாரினை டச் பண்ணுங்க சார், உங்க லைஃப்ல ஜெயிச்சிருவீங்க. உலகெங்கிலும் இருக்கும் IBC பக்தி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இதுவரை பார்த்துட்டு இருந்த டாபிக்ஸ் எல்லாம் வேற, இனிமே வரப்போற சீரீஸ்லாம் வேற. என்ன சீரீஸ் அப்படின்னா அறிவுக்கான தீனி. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நம்ம நிறைய கண்டென்ட்லாம் பேச போகிறோம். இது வரைக்கும் நாம் அறிந்து கொள்ளாத பழையங்கிறத விட அரிய தகவல்களை நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். மேஷராசிக்காரர்களுக்கு நடந்ததும் நடக்கப் போவதும் அப்படின்னு ரெண்டு ஜேர்னல். இந்த கையில் நடந்தது, இந்த கையில் நடக்க போவது அப்படிங்கிறது தான் டாஸ்க்கு. அவ்வகையில் அவர்களுக்கான வாழ்க்கை பலன் எப்படி இருக்கும், அவங்களுக்கு எப்படிலாம் அவங்கள அசத்துற மாதிரி விஷயங்கள், இது இது இப்படி தான் இருக்கும்னா அப்படி தான் இருக்கும். ஸோ அந்த வகையில் நம்ம ட்ராவல் பண்ணலாம். இந்த மேஷ ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ராசி மண்டலத்தில் மண்டை ஓடு அப்படின்னு சொல்றது காலபுருஷ தத்துவத்தின்படி முதன்மை ராசிங்கிறதுனால, அப்போ மேஷக்காரனுடன் மேஷத்தோடு மோதாதே அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஒரு ஆடுதான் அதனுடைய சிம்பல். ஆட்டினுடைய கொம்பு வந்து முட்டுது, பின்வாங்கும் பொழுது அதை விட அதிக பாய்ச்சலாக இருக்கக்கூடியது செவ்வாயினுடைய ஆதிபத்தியம் பெற்ற ராசி. இது எல்லாருக்கும் தெரியும். செவ்வானா ஷார்ட் டெம்பர், செவ்வானா எதையும் கேட்க மாட்டார், நிமிர்ந்த கம்பீரமான நடை, பிராண்டு எல்லாத்தையும் பிராண்டாக தான் யூஸ் பண்ணுவாங்க. இவர்கள் வந்து எல்லாரும் தன்னை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆள். இவர்களுடைய மிதமிஞ்சிய கோபமே இவர்களுடைய எதிரியாக இருக்கும். அதெல்லாம் அப்புறம் பார்ப்போம். அவ்வகையில் இந்த ராசியில மட்டும்தான் சூரியன் உச்சமடைகிறார், சனி பகவான் நீச்சமடைகிறார். ரெண்டுமே இந்த ராசியில தான் நடக்குது. புகழ், அந்தஸ்து, பெருமை, கௌரவம் எல்லாற்றுக்கும் அதிபதியாகப்பட்ட சூரியன் உச்சமடையும் ராசி இதுதான். உடல் உழைப்புக்கு சம்பந்தமான சனி நீச்சமடையும் ராசியும் இந்த ராசி தான். பெரும்பாலும் மேஷ ராசிக்காரர்கள் உடலை வருத்துகின்ற வேலைகளில் பெரும்பாலும் ஈடுபட மாட்டாங்க.
அவர்கள் வந்து அப்படி மேனேஜ் பண்ணுவாங்க. மேனேஜ்மெண்ட் ஒரு கேட்டகரியில் தான் இருப்பாங்க. அரசியல் பலம், தாய் வழி சொத்து, தந்தை வழி சொத்து தான் முக்கியமானது. தந்தையும் தாயும் இவர்கள் ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் தான் இவர்களுக்கு பிரதானமாக இருப்பாங்க. ஏன்னா நாலு கூடையவன் அப்படியே காலபுருஷத்தோடையே சேர்ந்து டிராவல் பண்ணுறதுனால நாலு கூடையவனாக தாயாருடைய சந்திரன் அப்படியே அமைஞ்சிடுறார். அதே மாதிரி சூரியன் ஐந்து கூடையவராக அமைஞ்சிடுறார். அதை அவங்க வாங்கிட்டு வந்த வரம்னு தான் சொல்லணும். பெரும்பாலும் இவர்கள் வந்து காவல்துறை, இராணுவம், தீயணைப்புத்துறை, ரசாயனத்துறை, வெடிமருந்து போன்ற படிப்புகளில் அவங்க படிச்சிருப்பாங்க இதெல்லாம். அதே மாதிரி மிதுனம், ஒரு ராசி விட்டு ஒரு ராசி மைண்டில் வச்சுக்கோங்க. மிதுனம், அடுத்து சிம்மம், அடுத்து துலாம், தனுசு, இதெல்லாம் இவர்களுடைய நட்பு வீடுகள். இந்த வீடெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப ராசி. இந்த ராசிக்காரங்களாம் இவங்களுக்கு ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க. அதே மாதிரி பெரும்பாலும் தனுசு மாதிரியே அடுத்து மகரம், மீனம், இவர்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடகம், விருச்சிகம், மீனம், இதெல்லாம் பெரும்பாலும் எதிரிங்கிறத விட அது அவ்வளோ தூரம் இவங்களோட செட் ஆகாத ராசிகள்னு இவங்க சொல்லலாம். பெரும்பாலும் இவர்கள் வந்து பழமை விரும்பிகளாக இருப்பார்கள். ஆன்டிக் பொருட்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் தேடி தேடி கலெக்ட் பண்ணுவாங்க. இவர்கள் வீட்டில் ஒரு ஸ்பெஷல் திங்ஸே என்ன அப்படின்னா, பழைய காலத்து அந்த நாணயங்கள்லாம் சேகரிப்பாங்க. சில பேர் ஸ்டாம்ப் சேகரிப்பாங்க. சில பேர் வந்து என்னென்னா, எங்கள் தாத்தாவுக்கு தாத்தா பயன்படுத்திய வீர வாள் இது, அவரோட ஞாபகமாக வச்சுருக்கேன் அப்படிலாம் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி பழைய பொருட்களை பிரதானமாக இவங்க வந்து வச்சிருக்கிறதுல ரொம்ப பெருமைப்படுவாங்க. இந்த வாட்ச் வந்து இந்த மாதிரி இங்கிலாந்தில் வாங்கினது, பழமை வாய்ந்தது, இந்த மாதிரிலாம் ஆன்டிக் பொருட்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அது அவங்கவுங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வச்சுருப்பாங்க. இவர்கள் வீட்டில் எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஓடாத அல்லது பழைய ஒரு சைக்கிளோ, ஒரு எலக்ட்ரிக் பொருட்களோ அல்லது ஒரு இயந்திரமோ ஏதோ ஒன்று இருக்கும் அவங்க வீட்டில் இருக்கும். அது ஒரு நினைவு சின்னம் மாதிரி வச்சுருப்பாங்க. இந்த சைக்கிள் எங்கள் அப்பா வந்து சின்ன வயசில் ஓட்டின சைக்கிள், அதை ஏன்ப்பா இன்னும் வச்சுருக்கீங்க, சும்மா வச்சுருப்பாங்க, ஒரு ஞாபகார்த்தமாக வச்சுருப்பாங்க. அந்தளவுக்கு ஃபேமிலி அட்டாச்சு. இவங்க ரொம்ப பர்ஃபெக்ஷனிஸ்ட்டு. அதே மாதிரி ஃபேமிலியில் இருக்க எல்லாரும் அதே மாதிரி பர்ஃபெக்ஷனாக இருக்கணும்னு இவங்க எதிர்பார்ப்பாங்க. இதில் என்ன அப்படின்னா, இவர்கள் வீட்டில் சின்ன வயசுலேருந்து நிறைய மழை நீர் தேங்குற மாதிரி வீடுகளாக இருக்கும். அதாவது மழை தண்ணி உள்ளே வர்ற மாதிரி, வெள்ளம் உள்ளே வர்ற மாதிரி, ஆற்று இப்போ காவிரி ஆற்று படுகையெல்லாம் இருக்காங்கல்ல, அப்போ நிறைய தண்ணிலாம் உள்ளே வர மாதிரி. சில பேர் சிட்டியில் இருக்கிறவங்களா இருந்தால் புரியுற மாதிரி சொல்கிறேன். இப்போ மாம்பழம் மாதிரி அந்த மாதிரி இந்த டி நகர் மாதிரி ஏரியாஸில் ரொம்ப கன்ஜஸ்டடான வீடுகளாக இருக்கும், மழை பெஞ்ச தண்ணி உள்ளே வந்துடும். அந்த மாதிரி அமைப்புடையவர்களாக இருப்பார்கள். பெரும்பாலும் இவர்கள் வீட்டில் ஒரு பெக்குலியர் பாயிண்ட் கமெண்ட்ல போடுங்க தைரியமா. சின்ன வயசில் இவர்கள் வளர்ந்த வீட்டில் வவ்வால் அடிக்கடி வரும். வவ்வால் இதெல்லாம் உங்களுடைய இந்த அமைப்புடையவர்கள் இப்படி தான் இருப்பாங்கன்னா இப்படி தான் இருப்பாங்க. வவ்வால் அடிக்கடி வரும். பெரும்பாலும் மேஷராசிக்காரர்களுக்கு தலையில காயம்படும். ஏன்னா கிரகமண்டலத்தில் தலைமை ராசி தலை ராசிங்கிறதுனால அடிபடுறது, சர்ஜரி இது எல்லாமே தலையில தான் அடிபடும். ஏன் அடிபடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷத்துக்கு அதிபதியாகப்பட்ட செவ்வாய் தான் விருச்சிகத்துக்கும் அதிபதி. 1, 8 கூடையவனாக செவ்வாய் இருப்பதால் பெரும்பாலும் வழக்கு கன்ஃபார்மாக வரும், விபத்து கன்ஃபார்மாக வரும். அவர்கள் வீட்டில் ஏதேனும் ஒரு தீ விபத்து சின்ன வயசுல கண்டிப்பாக ஏற்பட்டிருக்கும். தீ விபத்தோ அல்லது திருட்டு போகிறதோ அந்த நிகழ்ச்சிகள் ஏற்பட்டிருக்கும். அதே மாதிரி வாழ்க்கை துணை அமைவது பார்த்தீங்கன்னா, கடல் அல்லது ஏரி அந்த மாதிரி நீர்நிலைகள் இருக்கிற பக்கத்தில் வாழ்க்கை துணை அமையும். தென் கிழக்கு அல்லது வந்து பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா மேற்கு, தென்கிழக்கு அல்லது மேற்கு திசையிலிருந்து இவர்கள் பெண் எடுக்கிற மாதிரி இருக்கும். அது வரன், பெண்ணாக இருந்தால் ஆண், ஆணாக இருந்தால் பெண். மேசராசிக்கார பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் இனிப்பு கடை வச்சிருக்கிற கணவர், இனிப்பு, அதே மாதிரி வந்து அலங்கார பொருட்கள், ஃபேன்சி ஸ்டோர் மாதிரிலாம், காஸ்மெட்டிக்ஸ் ஐட்டம்ஸ் பண்ணுற ஒரு கடை வச்சிருக்கிறவர், இவங்கெல்லாம் வாழ்க்கை துணையாக இருப்பாங்க. இவர்கள் வந்து பராமரிக்காத சொத்து அப்படிங்கிறது இவங்களுக்கு டிஃபால்ட்டாக இருக்கும். இவங்க அப்பாவோட சொத்து ஊரில் பூர்வீக லேண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இடத்துல இவர்களுடைய பராமரிக்காத சொத்து கண்டிப்பாக இருக்கும். ஊரை விட்டு வந்து தான் வாழ்வாங்க. பூர்வீகத்தை விட்டு வந்து இங்கே வந்து தான் நல்லா பேரும் புகழும் எடுப்பாங்க. வேற ஏதோ ஒரு ஊர், பிழைக்க வந்த ஊர் வேற, சொந்த ஊர் வேற, அப்படி தான் இருப்பாங்க. பெரும்பாலும் அப்பாவோட சொத்துல பாகப்பிரிவினை கண்டிப்பாக இருக்கும். பாகப்பிரிவினை, சண்டை, வழக்கு, அண்ணா ஒரு கேஸ் போட்டிருக்காரு, ஒரு பிராது கொடுத்துருக்காரு, இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு டிஃபால்ட்டாக இருக்கும் அந்த வழக்கு. அதே மாதிரி இவர்களுக்கு உடன் பிறந்தவர்கள் 3 6 கூடியவன் புதன் என்பதால், நான் தரவுகளோடு சொல்கிறேன், 3 6 உடையவர்கள் புதன் என்பதால் உடன் பிறந்தவர்களுக்கு பெரும்பாலும் கழுத்து வலி அல்லது கை வலி போன்ற பெயின்லாம் இருக்கும். அது இது டிஃபால்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இவர்கள் உடன் பிறந்தவர்கள் வீட்டு பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க அவங்களுக்கு எனிமிட்டியாக இருப்பாங்க, சண்டை போட்டுட்டே இருப்பாங்க. அதனால ஒரு போலீஸ் கேஸு பிரச்சனைன்னு சுற்றிட்டே இருப்பாங்க. மேஷ ராசினாலே போலீஸு வழக்கு சர்வ சாதாரணம். ஏன்னா செவ்வாய் அட்டன் பண்ணுறதே அவரே ஒரு காவல்துறை, அதனால் 200% காவல்துறையோட தான் டீல் பண்ணுவார். 3 6 கூடியவர் புதன் என்பதால் இவன் கூட இருக்கிறவங்க அவங்களோட அவங்க அவங்க சொந்தக்காரங்க, அதாவது அவங்க கூட உடன் பிறந்தவங்க கூட அவங்க பக்கத்தில் இருக்கிறவங்களோ சொந்தக்காரங்களோ யாராவது ஒருத்தர் சண்டை போட்டுட்டே இருப்பாங்க. அதனால போலீஸ் கேஸ் வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி 4 குடைவன் சந்திரன் என்பதால் இவங்க வீட்டு பக்கத்தில் ஒரு நர்ஸு, அது செவிலியர் நர்ஸு அல்லது ஆசிரியர் இவங்க வீட்டு பக்கத்தில் இருப்பாங்க. பெரும்பாலும் வீட்டு பக்கத்தில் ஒரு தண்ணி தொட்டி இருக்கும், அல்லது நீர்நிலை சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு விஷயம் இருக்கும் இவர்கள் வீட்டு பக்கத்தில். 4 குடைவன் சந்திரன். அதே மாதிரி இவர்களுடைய பெரிய விஷயமே என்ன, இவர்கள் வந்து ஒரு நோட்டபுள் பாயிண்ட்டு, நீங்கள் சிரித்தாலும் சரி இவர்கள் கண்டிப்பாக நாய் கடிக்கும். இவர்களுக்கு வந்து அந்த நாய்க்கடி என்பது சின்ன வயசுலே அல்லது வளர்ந்த பிறகு ஏற்படும். இவர்கள் வீட்டில் யாருக்காவது அரசியலோ ஆன்மீகமோ தொடர்பு நிச்சயம் இருக்கும். முக்கியமாக ஆன்மீக தொடர்பு கண்டிப்பாக இருக்கிற யாரோ ஒருத்தர் அவங்க வீட்டில் இருப்பாங்க, ஆன்மீக தொடர்பு. அதே மாதிரி இவர்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் காலை வேலையில தான் தொடங்கும், மார்னிங் டைமில் தான் தொடங்கும். இந்த ராசிக்காரங்களோட ஸ்பெஷல். காலையில் எந்திரிச்சோடனே எந்த ப்ராப்ளத்திலும் இன்வால்வ் ஆகக்கூடாது, எந்த சென்சிட்டிவ் டாப்பிக்கும் பேசக்கூடாது. எந்திரிச்சோடனே பேசுனீங்கன்னா சண்டை தான் வரும். இது இந்த ஏன்னா உதயம்னு சொல்கிறது அந்த காலபுருஷ தத்துவத்தின்படி நம்பர் 1 அப்படிங்கிறதுனால மார்னிங் அப்படிங்கிற மாதிரி கால்குலேஷன். ஸோ இவர்கள் பெரும்பாலும் யாருக்கும் துரோகம் பண்ண மாட்டாங்க. ஆனால் யாராவது இவங்களுக்கு துரோகம் பண்ணால் அதை சும்மா விட மாட்டாங்க.
பழிவாங்கும் எண்ணம் அதிகமாக உடையவர்கள் இவர்கள். அதே மாதிரி ஜல்லி, கல், மண், மணல் இதெல்லாம் இவங்க வீட்டில் டிஃபால்ட்டாக இருக்கும். அதாவது ஒரு செங்கல் பூசியிருப்பாங்க, பூசிட்டு மிச்ச மண் அவங்க வீட்டிலேயே கொட்டி வச்சுருப்பாங்க. அது டிஃபால்ட்டாக இருந்துக்கிட்டே இருக்கும். அல்லது அவங்க வீட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க யாராவது எப்போ பார்த்தாலும் அந்த வீடு ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இவங்க வீட்டு வாசலில் தான் செங்கல்லாம் அடுக்கி வைப்பாங்க. இவங்களுக்கு இந்த அமைப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். அது ஏன்னா செவ்வாய் கூடவே ட்ராவல் ஆகிட்டே இருப்பார், இந்த வீடு கட்டுற அமைப்பெல்லாம் கொடுத்துட்டே இருப்பார். அதே மாதிரி இந்த மேசராசிக்காரர்கள் ஒரு தடவை சொல்லிட்டா அந்த வாக்குக்காக ரொம்ப மெனக்கெடுவாங்க. அது எப்படியாவது அதை சக்ஸஸ் பண்ணணும். நண்பர்களுக்காக உயிரை கூட கொடுக்கக்கூடிய ஒரு ஆட்கள்னா அது இவங்களை தான் சொல்லணும். பெரும்பாலும் இவர்களுக்கு விபத்தில் தலையில் காயம்படுறது, நான் ஃபஸ்ட்டே சொன்னேன், விபத்தில் தலையில் காயம்படுறது, கண்ணில் காயம்படுறது போன்ற விஷயங்கள்லாம் இருக்கலாம். அறுவை சிகிச்சை, சின்ன ஸ்டிச்சிங், சின்ன வயசில் டைஃபாய்டு, மலேரியா மாதிரி ஒரு பெரிய பெரிய ஜுரங்கள்லாம் வந்திருக்கும். இதெல்லாம் அவங்களுக்கெல்லாம் நடந்தது. இவ்வளோ நேரம் நான் சொன்னதெல்லாம் இவர்களுக்கு நடந்தது. இதை நீங்கள் மேட்ச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுதா சொல்லுங்கள். பெரும்பாலும் இவர்கள் வந்து ஒருதலை காதல், சிறு வயது காதல், பெரும்பாலும் அவங்க லவ்வை சொல்ல வெக்கப்படுவாங்க. ஒருதலை காதல், சிறு வயது காதல் அதெல்லாம் பண்ணுவாங்க. பெரும்பாலும் 100க்கு 99% இவர்களுக்கு லவ் மேரேஜ் தான், 100க்கு 99%. அதே மாதிரி வெளிநாடுகளுக்கு போய் சின்ன வயசுல சம்பாதிச்சிருவாங்க. வெளிநாட்டு யோகங்கள் போன்றவையெல்லாம் கிடைக்கும். இவர்களுடைய நடக்க போவது இவருடைய வாழ்க்கையில 25 வயதுல இவர்களுக்கு என்ன நடந்திருக்கும்னா, வெளிநாட்டிலேருந்து திடீர் அதிர்ஷ்டம் ஏற்பட்டிருக்கும். வெளிநாட்டு மேற்படிப்பு, கல்வி, அங்கே போயிட்டு ஒரு சின்ன ஏர்னிங், ஒரு அப்ரண்டிஸ்ஷிப் ட்ரைனிங்கு. ஆக இவர்களுடைய வாழ்க்கையில் 36 வயது வரைக்கும் இவர்களுக்கு பெரும்பாலும் வந்து வேலை கிடைக்கிறது கஷ்டம். 36 வயது வரைக்கும் ஒரு தெளிவான வேலைங்கிறது கிடைக்காது. திடீர்னு ஒரு வேலை, படித்தது ஒரு வேலை, அதனால தான் ஃபர்ஸ்டே சொன்னேன், பார்க்கறது ஒரு வேலையாக இருக்கும். இவர்களுக்கு 25 வயதில் அந்த மாதிரி ஃபாரின் சான்சஸ் வந்ததுக்கப்புறம் திடீர் ஏமாற்றம் கண்டிப்பாக உண்டு. ஒன்று கூட்டு தொழில் பண்ணி ஏமாற்றமோ, அல்லது வந்து பார்ட்னர்ஷிப் மாதிரி, அதான் நான் சொன்னேன், அல்லது வந்து வேற ஏதாவது ஒரு நம்ப வச்சு இப்படி சொல்கிறாங்க இல்லையா, ஒரு விஷயத்தை பெருசாக நம்பி இருந்தேன், அது ஏமாற்றிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணேன், ரிட்டர்ன்ஸ் தரேன்னாங்க, நான் தரவே இல்லை, அந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ்லாம் இவங்களுக்கு டிஃபால்ட்டாக வரும். அதே மாதிரி இவர்களுடைய வாழ்க்கையில் 40 வயதுக்கு அப்புறம் தான் இவங்க ஒரு ஸ்விங்கே எடுப்பாங்க. இவர்கள் எதிர்பார்த்ததை விட சூப்பராக வாழ்வாங்க. 40 வயசுக்கு அப்புறம் ரொம்ப சூப்பராக வாழ்வாங்க. இவர்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இவங்க அப்பா வழி உறவில் லக்ஷ்மி, கோமதி இந்த பேர்களுடையவங்க கண்டிப்பாக இருப்பாங்க, இவங்க அப்பா வழி உறவில். அதே மாதிரி இவங்க கூட பிறந்தவங்க, அதாவது இவங்களுடைய உடன் பிறந்தவர்களில் பெரும்பாலும் கிருஷ்ணர் அப்படிங்கிற பேர், முருகன் அப்படிங்கிற பேர்லாம் கண்டிப்பாக இன்வால்வ் ஆகிருக்கும். இந்த முருகன் தான் இவங்களுக்கு எல்லாமே, முருகன் இல்லாமல் இவங்களுக்கு வேறு எதுவுமே கிடையாது. 3 6 கூடிய புதன் என்பதால் அந்த கிருஷ்ணரை நான் சொல்கிறேன். ஸோ 9 கூடியவராக குரு அமைவதால், 9 12 கூடியவராக அமைவதால், 9ன்னா அப்பா, 12ன்னா விரயம். இப்படி கனெக்ட் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் 9 தான் வருது. அப்போ அப்பானால எப்போ பார்த்தாலும் மருத்துவ செலவு ஏற்பட்டுகிட்டே இருக்கும். இவர்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு மருத்துவ செலவு இவர்களுக்கு ஏற்பட்டுட்டே இருக்கும். அப்பா உடம்பு சரியில்லாம போயிடும். அப்பாவை பார்த்துக்கிறதே பாதி நேர வேலையாக இருக்கும் இவர்களுக்கு, மேஷராசிக்காரர்கள் பெரும்பாலும். அதே மாதிரி 7 குடைவனாகவே சுக்கிரன் அமைந்து விடுவதால், காலபுருஷ தத்துவத்தின்படி அவர் ராசி கூடவே டிராவல் பண்ணுறாரு இல்லையா, 2 குடைவனாகவும் சுக்கிரன் இருக்கார். 2னா தனலாபம், 7னா மனைவி, மனைவியால் தனலாபம் உண்டு. மனைவி ஒர்க் பண்ணுவாங்க, அல்லது ஏர்னிங் மெம்பராக இருப்பாங்க. வீட்டிலே உட்காந்து ஏதாவது பிஸ்னஸ் மாதிரி ஆன்லைன் ட்ரேடிங் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க. அவர்கள் மூலம் இவர்களுக்கு நிச்சயம் வருமானம் உண்டு. இவர்களுக்கு எப்பொழுதுமே இரட்டை வருமானம் அப்படிங்கிறது உண்டு. அதே மாதிரி டிஃபால்ட்டாக 5 குடைவனாகவே சூரியன் அமைந்து விடுவதால் அமானுஷ்ய சக்திகள்லாம் இவங்களுக்கு உண்டு. இவங்களோட இவங்க மைண்ட்லேருந்து ஏதாவது நினச்சாங்கன்னா அது ஒர்க் அவுட் ஆகும். ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்ததுன்னா இவங்களால் ப்ரிடிக்ட் பண்ண முடியும். இவங்களுக்கு ஏதோ தப்பு நடக்குதுங்கிறது தெரியும். அது நல்லதோ கெட்டதோ இவங்களுக்கு அந்த சக்திலாம் உண்டு. அதே மாதிரி பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அப்பா சொத்துல நான் பாக பிரிவினை மாதிரி அப்பா விஷயங்கள், அப்பா கூட பிறந்தவங்களால எப்போ பார்த்தாலும் பிஸியாகவே இருப்பாங்க. இதெல்லாம் மேஷராசிக்காரர்களுடைய இன்பில்டான குணம். இவர்களுக்கு பெரும்பாலும் 7 மற்றும் 8 இந்த 2 நம்பர் இவங்களுக்கு ஆகவே ஆகாது. 7ம் ஆகாது, 8ம் ஆகாது. 1, 5, 3 இதெல்லாம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். இந்த நம்பர்லாம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா இவங்களுடைய ராசி நம்பரே 9. இவங்களுடைய இன்பில்டு, அதாவது வந்து செவ்வாங்கிறது தான் இவங்களுடைய அடிப்படை. அதனால் இன்பில்டே 9. மேஷராசிக்காரர்கள் எதை சொன்னால் சூப்பராக இருக்கலாம், இதுக்கு மேலே நடக்க போகுது, வாழ்க்கையை எப்படி மாற்றிக்கலாம். இப்போ நான் சொன்னதெல்லாம் உங்கள் ஏஜ் குரூப்பில் வந்திருக்கும். இவங்க என்ன பண்ணால் சூப்பராக இருப்பாங்க அப்படின்னா, பெரும்பாலும் உடன் பிறந்தவர்களுக்காக மெனக்கெடுறதை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். உடன் பிறந்தவர்கள் வழக்கு அந்த போன்ற விஷயங்களில் இன்வால்வ் ஆகாமல் பார்த்துக்கணும். 1, 8 குடைவனாகவே செவ்வாய் இருப்பதால் பெரும்பாலும் அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது போலீஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தலையிடாமல் இருப்பது நல்லது. அதே மாதிரி இவர்களுக்கு அந்த கூட்டு வியாபாரம், 6 குடைவன் புதன் என்பதால், புதன்னா இந்த 2 பேரும் சேர்ந்த பார்ட்னர்ஷிப் தொழில்னு சொல்லுவாங்க. அவ்வகையில் இவர்கள் யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போடுறது, அதே மாதிரி நண்பர்களோடு சேர்ந்து ஒரு ஆக்டிவிட்டி பண்ணுறது, இதெல்லாம் பண்ணாமல் இருக்கிறது இவங்களுக்கு நல்லது. அதே மாதிரி இவர்களுக்கு 10, 11 கூடியவன் சனி. உடலை வருத்துகின்ற எந்த பணி செய்தாலும் இவர்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. உடலை வருத்தாமல் செய்கிற வேலைகள் தான் இவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஒரு பெரிய ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டு, நான் தான் அங்கே வந்து மேனேஜராக இருக்கேன், அந்த இது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். ஒரு பெரிய மீடியா கம்பெனி, நான் தான் பிஆர்ஓவாக இருக்கேன், இதெல்லாம் இவங்களுக்கு வரும். ஆனால் இவர்களுக்கு உடலை வருத்துகின்ற பணி, லேத்து ஓட்டுறேன், சிஎன்சி விஎம்சி மிஷின்லாம் இருக்குது, நான் ஷாப்பில் அப்படி ரவுண்ட்ஸ் போவேன், இத்தனை இப்படி நடந்து போவேன், எண்ணி பார்ப்பேன், ஃபிசிக்கல் ஒர்க்கு இருக்கக்கூடாது, உடம்பு வேர்த்தா ஆகாது. ஸோ எங்கிட்ட வர்ற ஆட்கள், அதான் இந்த மேஷராசிக்காரர்களோட ஸ்பெஷலிஸ்ட், ஒரு ஸ்பெஷல் தன்மைகளாக நான் பார்த்து வியந்த ஒரு விஷயம் என்னென்னா, இவங்களை மாதிரி ஒரு அப்பா அம்மா மேலே உடன் பிறந்தவர்கள்கிட்ட பிரியமானவங்களை நான் பார்த்ததே இல்லை. இட்ஸ் ஒரு லைஃப் ஸ்டோரியாக ஒரு ட்ராவலாக சொல்லணும் அப்படின்னா, எந்த மேஷராசிக்காரங்கெல்லாம் யாரெல்லாம் வந்து டிஃபால்ட்டாக இவங்க கார் வச்சுருந்தாங்கனாலே இவங்களுக்கு எப்பயுமே வந்து கார் வந்து சாதாரண பட்ஜெட்டில் இருந்தால் கூட ஒரு கார் வாங்கிடுவாங்க. அது ஆடம்பரமான கார் வாங்குவாங்க. காரணம் என்னென்னா, 4 குடைவனாகவே சந்திரன் அமைஞ்சிடறான்.
இவர்களுக்கு டிஃபால்ட்டாக அந்த அமைப்புங்கிறது இருக்கும். காரில் தான் வருவாங்க, பிராண்டடான விஷயங்கள் தான் பயன்படுத்துவாங்க. இவங்க ஃபோன் பண்ணுறது, ஃபோனு, அந்த காதில் போட்டுக்கிற ஹெட்செட்டு, ப்ளூடூத், அது இது எல்லாமே அப்படி பிராண்டடாக இருக்கும். எதுவுமே லோக்கலாகவே இவங்க யோசிக்கவே மாட்டாங்க. எண்ணங்கள் எல்லாம் ரொம்ப உயர்ந்த எண்ணங்கள். இந்த ஓவர் கான்ஃபிடன்ஸ் தான் நிறைய நேரங்களில் இவங்களுக்கு ப்ராப்ளமாகவே அமையும். ஒரு விஷயம் முடியறதுக்குள்ளேயே நிறைய ஓவர் கான்ஃபிடன்ஸ், அது கண்டிப்பாக முடியும் நம்புவாங்க. ஆனால் கடைசி அது முடியாமல் போயிடும். இவர்களுடைய அதிகபட்ச நம்பிக்கை. காரணம் என்னன்னா, செவ்வாய்னா முரட்டு சுபாவம். இவர்கள் பெரும்பாலும் செவ்வாயுடைய காயத்ரி வீரத்வஜாதி வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரச்சோதயாத், அடிக்கடி செவ்வாயோட காயத்ரி சொல்லிட்டே இருக்கணும். இதான் நடக்க போவது, இதுதான் சரி பண்ணும், இதுதான் கண்ட்ரோல் பண்ணும். இந்த செவ்வாய்க்குரியதை பண்ணணும். நிறைய பிளட் டொனேஷன், அதாவது இந்த ரத்த தான முகாமில் ரத்தம் கொடுக்கறது போன்ற விஷயங்கள்லாம் பண்ணலாம். யாருக்கேனும் ரத்தம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாலும் இவர்களுக்கு பெரிய புண்ணியம். இவர்கள் பெரும்பாலும் லேண்டு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டி அதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் வராத மாதிரி டாக்குமெண்ட்டை லோனில் போய் தான் எதாக இருந்தாலும் பண்ணணும். ஃபுல் அமௌண்ட் கொடுத்து எந்த லேண்டும் வாங்கக்கூடாது. அதே மாதிரி இவர்கள் பெரும்பாலும் துர்க்கைக்குரிய காயத்ரி அவர்கள் சொல்லிக்கொண்டே இருக்கணும். அது காத்தியாயன்யாய வித்மஹே கன்னியாகுமரி திமஹி தன்னோ துர்கி பிரச்சோதயாத், இதெல்லாம் இவங்க பண்ணலாம். ஸோ இதை மட்டும் ஃபாலோ பண்ணாங்கனாலே மேஷராசிக்காரர்கள் வாழ்க்கையில் சூப்பராக இருப்பாங்க. ஃபாரினை டச் பண்ணுங்க சார், உங்கள் லைஃப்பில் ஜெயிச்சிருவீங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி ஃபாரினை டச் பண்ணுங்கள். அப்பா வழி பூர்வீக சொத்துக்களை கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். அப்பா வழியை தொழில் எடுத்து பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதெல்லாம் பண்ணிங்கனாலே ரொம்ப சூப்பராக வருவீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. IBC கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த 5வது நிமிடம் எனக்கு தெரிய வரும். ஆன் the same day டக்கல் சிஸ்டமில் கூட இப்போ பார்க்குறாங்க. டக்கல்னா உடனடியாக அப்படியே கனெக்ட் பண்ணுறது. ஃபேமிலி ஜாதகமாக பார்த்துக்கொள்ளுங்கள். நீங்கள் உங்கள் ஒய்ஃபு, குழந்தை எல்லாருமா சேர்ந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தெளிவான ஒரு ஐடியாலஜி என்பது கிடைக்கும். Audio call, video call, direct appointment எல்லாம் ரெடி. IBC உங்களுக்காக நிறைய ஆஃபர்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. ibcbakthi.com இணையதளத்தில் கூட இந்த தரவுகள்லாம் வரும். புக் பண்ணியும் என்னை சந்திக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்துல நீங்களும் ஆகலாம் super star. Download the SKTM Jewel app today.
தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், அனைத்து நோய்களுக்குமான குணம்.